Kirubanandavariyar இந்த கதையை அடிக்கடி சொல்லுவாராமா. அது என்னென்னா மானம் முக்கியம்னு சொல்கிறதுக்காக. ஒரு கணவனும் மனைவியும் கயாவுக்கு போய் தர்ப்பணம் பண்ண போயிருக்காங்க. அங்கேருந்த பூஜாரி வந்து சொல்லியிருக்காரு, ஐயா கயாவிற்கு வந்தால் விருப்பமானது எதையாவது விடணும், நீங்கள் எதை விட போறீங்கன்னு. கணவன் யோசிச்சுட்டே இருந்தாராமா. அந்த பூசாரி கேட்டாராமா, ஐயா கத்திரிக்காய் வேணா விடுறீங்களான்னு. அதுக்கு அவர் கணவர் சொன்னாரா, இல்லைங்க எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்போ கேரட்டை விடுறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு சொன்னாராம், இல்லைங்க அது கண்ணுக்கு நல்லது, விட்டமின் ஏ நிறைய இருக்குது அப்படின்னாராமா. சரி தக்காளியை விடுறீங்களா அப்படின்னா, தக்காளி தாங்க விலை ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால அதுவும் வேணும் அப்படின்னாராம். அப்போ உருளைக்கிழங்கு விடுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இவர் என்ன சொன்னாரா, இல்லைங்க பூரிக்கு மசாலா செய்ய உருளைக்கிழங்கு வேணும்னு. அந்த பூசாரியே சளி போயிட்டாராமா. இப்போ எதை தாங்க விட போறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கணவன் ரொம்ப யோசிச்சுட்டு, காசு பணம் செலவில்லாத அது ஒன்று தான், அதையே விடுறேன் அப்படின்னாராம். அப்படி என்னதுங்க அப்படின்னா, இல்லை நான் மானத்தை விட்டுறேன் அப்படின்னாராம். பூசாரிக்கு சரி மானம்னா என்னன்றது சரியாக புரியலையாட்டு. அவர் என்ன சரிங்க அப்படியே சொல்லி தர்ப்பணம் பண்ணி வச்சு விட்டாராமா. அதுக்கப்புறமா ஒய்ஃப்ட்ட கேட்டிருக்காரு, மனைவி கிட்ட, நீங்கள் எதமா விட போறீங்கன்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு, அவங்களோட கணவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே, நான் இந்த ஆளையே விட்டுறேன் சாமி அப்படின்னு. ஏமா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், மனுஷன்னா மானம் தாங்க முக்கியம், அதுவே இல்லாத ஒருத்தனோட எப்படிங்க நான் வாழ முடியும் அப்படின்னு அந்த ஒய்ஃப் சொன்னாங்களாமா. எப்படிங்க இருக்குது ஸ்டோரி? மாரல் ஸ்டோரி தொடரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.